வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்க போகுது. அதிமுக தவெகவுக்கு 60 தொகுதிகள் வந்து கொடுக்க போறாங்க, துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3-4 நாட்களாக சமூக வலைதளத்துல சில செய்திகளை பார்த்தோம். உடனே தவெக என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் அடிப்படை ஆதாரமற்றது, பெரும்பான்மையாக தவெக டெஃபினட்டா மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தவெக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்போ இன்னொரு தகவல் என்ன தெரியுமா பரவிக்கு இருக்கு? திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் vck கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜயோட கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தகவல்கள் பரவிக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தமிழக காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அபிஷியலா அறிவிச்சிட்டாரு. என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் அபிஷியலா அறிவிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணியில தான் இருக்க போறாங்க, கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, விசிகாவுடைய நிலைப்பாடு தான் பயங்கர குழப்பமாக இருக்கு. நடிகர் விஜய் அவருடைய கட்சி மாநாட்டில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உடனே வரவேற்பு தெரிவிச்சாரு. ஆனா விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? பண்டிகை காலத்துல இந்த தள்ளுபடி போடுறாங்கல்ல, ஒரு ட்ரெஸ் எடுத்தா இன்னொரு ட்ரெஸ் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி தள்ளுபடி போடுறாங்களே, அது மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு, அது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் கிண்டல் பண்ணாரு. இதை நம்ம பார்த்தோம். அப்ப விசிகாவுடைய தலைவருடைய நிலைப்பாடு ஒரு மாதிரி இருக்கு, துணை பொதுச் செயலாளருடைய நிலைப்பாடு ஒரு மாதிரி இருந்துச்சு. இன்னொரு ஒரு தகவல் என்ன வந்துச்சுன்னா, டிசம்பர் 6ஆம் தேதி, அடுத்த மாசம் டிசம்பர் 6 ஒரு புத்தக வெளியீட்டு விழா வந்து நடக்க போகுது. அந்த புத்தக வெளியீட்டு விழால விஜயும் கலந்துக்க போறாரு, திருமாவளவன் அவர்களும் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துச்சு. இப்ப திடீர் திருப்பமாக என்ன தெரியுமா அப்டேட் கிடைச்சிருக்கு? டிசம்பர் 6 விகடன் இருக்காங்களே, விகடன் நிறுவனம், அவங்களுடைய எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட போறாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழால தான் விஜய் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்துச்சு. ஆனா இப்ப திருமாவளவன் அவர்கள் திடீர்னு என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, விஜய் மாநாட்டில் அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார்ல. ஸோ இதுக்கு பிறகும் நம்ம அந்த விஜயோட மேடையை பகிர்ந்துக்கிட்டா திமுகனால திமுகவுக்கு பயங்கர கோபம் வரும், திமுக கூட்டணிக்குள்ள ஒரு விரிசல் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நம்ம கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் திடீர்னு அவருடைய முடிவை வந்து மாத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஆனால் இப்பயும் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு மேடையில் என்ன பேசியிருக்காருன்னா, ஒருத்தர் மட்டும் ஆள்வதற்கு பிறக்கவில்லை, சண்டை வரணும் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்தாதான் ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா குறிப்பிடுறாரு. ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிறது அவருடைய பேச்சிலே தெரியுது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், விஜய இந்த தொகுதிகளை கூட்டி பெறுவதற்கான ஒரு கேடயமாக கருவியாக தான் விஜயை அரசியல் கட்சிகள் பயன்படுத்துவாங்க இந்த தேர்தலில் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா விஜய்க்கு இது ஃபர்ஸ்ட் தேர்தல், முதல் தேர்தலையே விஜயை நம்பி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜயை நம்பி யாரும் போக மாட்டாங்க.
பார்த்துக்கோங்க விஜயோட சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாக ஒரு 1-2 தொகுதியை கூடுதலாக பெறுவதற்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. விசிகாவும் அந்த ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் பழனி கோவில் இருக்குல்ல, பழனியில சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம், புகைப்படத்தை பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அப்படியா நடக்க சான்ஸே இல்லையே, இதே thirumavalavan அவர்கள் இதுக்கு முன்பாக என்னென்ன பேசியிருக்காரு தெரியுமா? உயரமாக இருந்துச்சுன்னா அது தேவாலயம், கூம்பு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது மசூதி, அசிங்கமான பொம்மைகள் இருந்துச்சு அப்படின்னா அது கோவில் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. இதே thirumavalavan அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. இப்ப எப்படி திடீர்னு பழனி கோவில்ல சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காரு? இதுக்கெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு. அதனால இது எலெக்ஷனுக்காக போடக்கூடிய ஸ்டண்ட்டு. என்னதான் கோவிலுக்கு போனாலும் டெஃபினட்டா மக்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. ஸோ இந்த டாப்பிக்கும் பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.